கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் நல்ல ஒரு வார்த்தையோடு தேவனுடைய வார்த்தையை உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன். அது ஒரு வித்தியாசமானது. உங்க வீட்டில் வேண்டிய திரவியமும் எண்ணெயும் பொன்னும் பொருளும் ஞானவானுடைய அந்த வீட்டில் தங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேண்டிய திரவியம், எவ்வளவு அழகான வார்த்தை. இதெல்லாம் உங்க வீட்டுல தங்கும். எண்ணெய் ஞானவோட வாசஸ்தல பொன்னும் பொருளும் எல்லாம் இருக்கும். இததான் ஆபிரகாம் பொண்ணு தேட போகும்போது அவர் சொல்ல, அவர் சீமானா இருக்கிறார். அவர் வீட்டை விசாரித்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைவும் காண மாட்டீங்க. அவர் குறைவில்லாத வாழ்வு. பொண்ணோடு பொருளோடு வந்து பெண் தேடுகிறார், ஒரு பொருத்தனையோடு தேடுறார். அவர் நினைத்தபடி பெண் கிடைத்த உடனே எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை சொல்லப்படுறது பாருங்க. அந்த வார்த்தையை வாசித்த உடனே எனக்கே அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. அந்த ஊழியக்காரர் வெள்ளி உடைமையிலும் பொன் உடைமையிலும் வஸ்திரங்களை எடுத்து ரெபெக்காளுக்கு கொடுத்தது மன்றி அவருடைய சகோதரனுக்கு தாய்க்கும் சில உச்சிதங்களை கொடுத்தான். அப்படி அநேகருடைய வீட்டுல வீடுகள்ல உங்க பிள்ளைகளுடைய திருமணம் பிக்ஸ் ஆகும். சில இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க ஒர்க் பண்றதுல அரியரோடு சேர்ந்த போனஸ் உங்களை சந்திக்கும். அரியரோடு சேர்ந்த போனஸ் உங்களை சந்திக்கும். சில இடத்துல கேஸ்ல கோர்ட்ல கிடக்கும், அது சக்சஸா மாறும். அப்படி மகிழ்ச்சி தங்கும், மாற்றம் இல்லை. ஏன்னா இந்த ஒன்று ராஜாக்கள் பத்தாவது அதிகாரத்துல பாருங்க, சேபா தேசத்து ராஜஸ்திரீ அவனுடைய ஞானத்தை கேட்கிற வந்தார். அவ கேட்ட எல்லாவற்றையும் விடுவித்தான், விடுவிக்காதது ஒண்ணுமே இல்லைங்கிறார். சேபாவின் தேச ராஜஸ்திரீக்கு வெகுமதிகள் கொடுத்தான். அவள் விருப்பப்பட்டு கேட்ட எல்லாவற்றையும் அவளுக்கு கொடுத்தான். அவள் பரிவாரத்தோடு கடந்து சென்றாள். நான் உங்களை அப்படி வாழ்த்துகிறேன். இன்று பரிவாரங்களோடு கடந்து வருகிற நாள், சஞ்சலம் நீங்குகிற நாள், மகிழ்ச்சி தங்குகிற நாள், மனமகிழ்ச்சி பொங்குகிற நாள், போகிற இடமால் ஜெயமாய் மாற்றப்படுகிற நாள். எந்த காரியத்துக்கு பிள்ளைகளுடைய படிப்புல இடம் தானே, அது பிக்ஸ் ஆயிரும். எல்லாம் உங்களுக்கு ஜெயமாய் மாறும். தோல்வியை சந்திக்க மாட்டீங்க. கொடுத்த பிரிந்த உறவுகள் ஒன்று சேருவாங்க. அப்படி ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். தகப்பனே ஏசப்பா, வேண்டிய திரவ திரவியம் என்ன அபிஷேகம். வீட்டுல அபிஷேகத்துல அவங்க நிறைந்து கர்த்தரை துதிக்க போறாங்க. அப்படி ஒரு பெரிய ஜெயம் அந்த வீட்டுல உண்டா. கிருபை நல்ல பிதாவே, ஆமென்.